தலையில அரிப்பு நீங்குவதற்கு நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த வெட்பாலை தைலத்தை டெய்லி யூஸ் பண்ணிட்டு ஒரு வியூவர் வந்து டவுட் கேட்டிருக்காங்க. இந்த வெட்பாலை தைலத்தை டெய்லி நான் அப்ளை பண்ணிட்டு ஷாம்புவால வாஷ் பண்ணிட்டு வரேன், அதனால என் ஹேர் வந்து ரொம்ப ரஃப் ஆகுது, ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன தீர்வு? வெட்பாலை தைலம் உடல்ல ஏற்படக்கூடிய அரிப்புக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது. தோல்ல உடல்ல வெளிப்புறத்துல நம்ம அப்ளை பண்ணோம்னா வாரத்துல ஏழு நாட்கள் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஆனா தலையில அப்படின்னும் போது நம்ம வந்து அப்படியே விட முடியாது, எப்படினாலும் தலைக்கு வாஷ் பண்ணி ஆகணும். அப்படின்னும் போது வாரத்துல ரெண்டு நாள் வந்து பயன்படுத்துனீங்கன்னா போதுமானது. தலையில அரிப்பு அதிகமாக இருக்கிற சமயத்துல நீங்க திங்களோ அல்லது வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய் வெள்ளியோ உங்களுக்கு தலை குளிப்பீங்க அப்படின்னா பெண்களா இருந்தா இந்த டேஸ் எடுத்துக்கலாம். ஸோ ஆண்களா இருந்தா புதன் அண்ட் ஞாயிறு இந்த கிழமைகளை எடுத்துக்கலாம். ஸோ எடுத்து அப்ளை பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு வாங்க. ரெண்டு நாள் மட்டும் வாரத்துல பயன்படுத்துங்க, அதுவே வந்து போதுமானது. அப்படி இல்லைன்னா தலை அரிப்பு நீக்கிறதுக்கே பொடுகு பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஸோ வேற ஒரு ஸ்கின் அலர்ஜி பிரச்சனையா இருந்தாலும் சரி, கீழே ரிலேட்டட் வீடியோல நான் லிங்க் கொடுக்குறேன், செலக்ட் பண்ணி அந்த மெயின் வீடியோ பாருங்க. ஸோ அதை பயன்படுத்துங்க, உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.